அதிமுகவிலே இணைந்த ஐநூறு இளைஞர்கள் அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். நண்பர்களே, நம்ம அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி கட்சியாக இருக்க போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்கு முன்னதாக தொகுதி பங்கீடு, கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தை, அதே போல மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை தன் பக்கம் இழுப்பது, அதிலையும் குறிப்பாக இளைஞர்களை அதிமுகவின் பக்கம் இழுப்பது என அதிமுக இருக்கக்கூடிய அனைத்து விதமான வேலைப்பாடுகளையும் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் அனைவரும் முன்னெடுத்து அதற்குரிய வேலைப்பாடுகளை தீவிரமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் நேற்று தினம் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர் பட்டாளம் என்பது அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பாக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் தற்போது அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் மற்றும் உள்ளாட்சி தேர்தல் என அனைத்து தேர்தல்களும் தொடர்ந்து அதிமுக சரிவை சந்தித்திருக்கிறது. அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெற்றி வகை சூட வேண்டும் என்பதில் அதிமுக இருக்கக்கூடிய அனைவருமே உறுதியாகத்தான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்காக பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் அதிமுக ஆட்சியை பிடிப்பதற்கு பல வியூகங்களை வகுத்து வருகிறார். அதே சமயம் அதிமுகவில் தனக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களை கட்சியிலிருந்து தூக்கி வீசியும் கொண்டிருக்கிறார். சமீபத்தில் கூட மூத்த நிர்வாகியான செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட நிலையிலே தற்போது அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். இதனைத் தொடர்ந்து கட்சியின் கூட்டணி முடிவுகளையும் மாற்றுக் கட்சியினர் இணைக்கும் பணியிலும் எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக பார்த்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாற்றுக் கட்சியினர் பலர் நேற்று தினம் அதிமுகவில் தங்களை கழக அடிப்படை உறுப்பாக இணைச்சிருக்காங்க. பொதுச் செயலாளரும் அதே போல வேப்பனஹள்ளி தொகுதி எம்எல்ஏ இருக்கக்கூடிய கே பி முனுசாமி அவர்கள் முன்னிலையிலே மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டு இணைஞ்சிருக்காங்க. அந்த ஐநூறு பேரும் இளைஞர்கள் அப்படிங்கிற தகவல் தற்போது அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் கூடிய கே பி முனுசாமி அவர்களின் ஏற்பாட்டிலே அவருடைய முன்னிலையிலே கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பாக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக கண்டிப்பாக வெற்றி வகை சூடியாக வேண்டும். தமிழக மக்களுடைய நினை எண்ணங்கள் என்பது, தமிழகத்தில் வாழக்கூடிய மக்களுடைய நிலைமை என்பது எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அது அதிமுகவிற்கு சாதகமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது நமது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தல்கள் புறம் தோல்வி என்ற நிலைப்பாடு என்பது ஒரு புறம் இருந்தாலுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் என்பது அந்த தோல்விகளை புறம் மறைப்பதற்கு உடைத்தெறிவதற்குரிய மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பான ஒரு தேர்தலாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த வெற்றிக்கு உறுதுணையாகத்தான் மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை தன் பக்கம் இழுப்பது, இளைஞர்கள் பட்டாளத்தை நம் பக்கம் அதிமுகவின் பக்கம் இழுப்பது என ஏகப்பட்ட வேலைப்பாடுகள் என்பது தினம் தினம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.